தலையில துண்டை போட வச்சிங்களாடா TNPSC. இந்த ஒரு சம போட்டு 5 நிமிஷம் வேஸ்டா போச்சுடும் உங்களால. இந்த சம எப்படி சால்வ் பண்றது கவனிங்க. BODMAS படி தான் சம சால்வ் பண்ண போறோம். ஃபர்ஸ்ட் BODMAS படி பிராக்கெட்டை சால்வ் பண்ண போறோம். பிராக்கெட்டை நல்லா பாருங்க. 6/9 இருக்கா? இது 2/3 சொல்லிட்டு எழுதலாமா? பிளஸ் 2/3 ஆஃப்னா வந்து நமக்கு மல்டிபிள்னு தெரியும். ஓகேவா? ஆஃப்னானது மல்டிபிள் 1/2. இப்போ அடிஷனா மல்டிபிளிகேஷனா பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் வந்து மல்டிபிளிகேஷன் தான் பண்ணணும். ஸோ அப்போ இந்த 2க்கு இந்த 2 கேன்சல் ஆச்சு அப்படின்னா 2/3 பிளஸ் 1/3ன்னு வரப்போகுது. ஸோ இது நம்ம எல்சிஎம் எடுத்தா நமக்கு என்ன வந்து கீழே 3. ஸோ 2 + 1 3 கேன்சல் பண்ணால் நமக்கு என்ன வந்துடும்? 1ன்றது வரும். ஓகேவா? ஸோ அப்போ இந்த பிராக்கெட் மொத்தத்துக்கான வேல்யூ என்ன நமக்கு 1ன்றது கிடைச்சிருக்கு. என்ன கிடைச்சிருக்கு? 1 அப்படின்னு கிடைச்சிருக்கு. இங்க என்ன இருக்கு? 2/5. ஆஃப்னா மல்டிபிள். இதாவது ஒன்னால மல்டிபிள் பண்ணா நமக்கு என்னதான் வரப்போகுது? 2/5 தான் கிடைச்சிருக்கு. அப்போ மைனஸ். இப்போ எந்த இதை பாக்குறோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து இதை வந்து கம்ப்ளீட் பண்றோம், இதை கம்ப்ளீட் பண்றோம், இதை கம்ப்ளீட் பண்ணோம். நான் ரவுண்ட் பண்ணதான் ஃபர்ஸ்ட் கம்ப்ளீட் பண்ணிடணும். ஸோ 6/3 5 15 மைனஸ் 5/3 வந்துருமா? ஸோ இந்த 3 மேலே போச்சுன்னா நம்ம என்ன வந்துரு போகுது? 18 பை 14 5 போச்சுன்னா 10. ஸோ அப்போ சிம்பிளை பண்ணினா நமக்கு இங்க 9/5 கிடைக்கும். கரெக்டா? ஸோ இது எல்லாமே சிம்பிளை பண்ணா நம்ம என்ன கிடைச்சிருக்கு? 9/5ன்றது கிடைச்சிருக்கு. ஓகே, ஸோ இங்க 9/5 5 கிடைச்சிருக்கு. அப்போ இதை சிம்பிளை பண்ணா நமக்கு என்ன வந்துரு போகுது? 4 minus 2 by 4 2 are 8, 8 minus 1 7/2 by 5 2 are 10 minus 3/2ன்னு சொல்லிட்டு கிடைச்சிருக்கா? ஸோ நல்லா பாருங்க, இந்த 2 மேலே போச்சுன்னா நம்ம என்ன வந்து போகுது? 4 minus 4/7 by 7/2ன்னு கிடைச்சிருக்கு. ஸோ 7 2 are 7 4 are 28, 28ல 4 போச்சுன்னா 24/7 by 7/2ன்னு கிடைக்குமா? ஸோ இந்த ரெசிப்ரோக்கல் எத்தனை ஆகும்? 24/7 அப்படியே இருக்கும். 7/2 ரெசிப்ரோக்கல் ஆச்சுன்னா 2/7 ஆகும். கரெக்டா? ஸோ மல்டிப்ளை பண்ணுங்க, 48ன்னு வரும். 7 7 49 வந்து. அப்போ இது மொத்தம் நம்ம சிம்பிளை பண்ண நமக்கு என்ன கிடைச்சிருக்கு? 48/49, 48/49 மைனஸ் 2/5 கிடைச்சிருக்கு. ஓகேவா? இதை சிம்பிளை பண்ணி விட்டா வேலை முடிச்சு. ஸோ இங்க நமக்கு 9/5 இருக்கா? ஸோ இங்க டிவைட் சிம்பிளா நம்ம மல்டிபிளா மாத்திரம்னா இங்க இருக்க நம்பர் ரெசிப்ரோக்கல் ஆகும். அப்போ 49/48 மைனஸ் 2/5 ஆயிடும். ஸோ பாருங்க, இப்போ நம்ம என்ன பண்ணலாம்? இங்க 3 டேபிள்ஸ்னா 3 3 சார் 9 மாறிடும். இங்க 16 3 சார் 48 மாறிடுமா? ஸோ அப்போ 3 இன்ட்டு 49 நமக்கு என்ன வந்துரு போகுது? 150ல 3 போச்சுன்னா 147 பை 5 இன்ட்டு 16 இருக்கு. மைனஸ் இங்க 2/5 இருக்கு. அப்ப இங்க 5 இருக்கா? அப்ப இங்க என்ன பண்ணலாம்? 16 மல்டிப்ளை பண்றேன். இங்க நான் 16 மல்டிப்ளை பண்றேன். ஸோ அப்ப இங்க 5 இன்ட்டு 16. ஸோ இங்க நமக்கு 147 மைனஸ் 16 16 32. ஸோ அப்போ 147 32 போச்சு அப்படின்னா நமக்கு என்ன வந்துரு போகுது? 115 பை 5 இன்ட்டு 16. ஸோ சிம்பிளை பண்ணா நமக்கு என்ன வந்துரு போகுது? 1 5 are 5, 2 5 are 10, 1. So 23. அப்போ 23/16 இருக்க ஆப்ஷன்ல அப்படி கிடையாது. ஆனால் 16 ஆப்ஷன் சி தான் இந்த கொஸ்டினுக்கான சரியான ஆன்சர். இது எப்படி எழுதலாம்? 1 இன்ட்டு 7/16 சொல்லி எழுதலாமா? 1 6 16, 16 + 7 23/16. அப்போ ஆப்ஷன் சி தான் அந்த கொஸ்டினுக்கான சரியான ஆன்சர். ஓகேவா? ஸோ அப்போ இந்த கொஸ்டின் உண்மையிலே கஷ்டமா ஈஸியான்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. இதே மாதிரி யூஸ்ஃபுல் வீடியோஸ் போற நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிட்டு இந்த வீடியோ வந்து உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. ஓகே, ஸோ அடுத்த சூப்பரான டிக்ல சந்திப்போம்.